வணக்கம் நேயர்களே. பொதுவாக நிறைய விஷயங்கள் ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். இன்னைக்கு நம்ம வந்து ஆனந்த் சாருடைய ஜென்ரல் நாலேஜை செக் பண்ண போறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சார், உங்களுக்கு வந்து மன்மோகன் சிங் அப்படின்னு சொன்னா நீங்க எவ்வளவு நேரம் பேசுவீங்க சார்?
ஒரு மணி நேரம் மினிமம் பேசுவேன்.
அப்போ இன்னொரு சிங் பத்தி உங்களுக்கு தெரியுமான்னு நீங்க சொல்லுங்க சார். அந்த சிங் வந்து குர்கிரத் சிங் தாங்.
அப்படி தெரியாது சார்.
அக்ஷத் ஸ்ரீவத்சவா தெரியுமா சார்?
இதோ ட்விட்டரில் ஒருத்தர் வந்து ஃபைனான்ஸை பற்றி எழுதியிருக்கணும்.
ஆதித்யா ஸ்ரீவத்சவா தெரியுமா சார்?
தெரியாது.
ஓகே சார். மன்மோகன் சிங் நீங்க அரை மணி நேரம் பேசுவீங்க. இந்த குர்கிரத் சிங் டாங் அவருடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஒரு எலெக்ஷன்ல நாலு ஓட்டு போடுவாரு.
ஒரே எலெக்ஷனில் நாலு ஓட்டு.
நாலு ஓட்டு. ஆதித்யா ஸ்ரீவத்சவா நாலு ஓட்டு மூணு இடத்துல. உங்க ஜென்ரல் நாலேஜ் பாருங்க.
சார்
இன்னொரு general knowledge question sir. H H G A S J H D F A இது யாரோட அப்பா?
தெரியாது sir.
Father of Umesh. House number zero.
என்ன சார் சார் எப்படி வீடு நம்பர் ஜீரோவாக இருக்கும்?
House number zero. என்ன சார் நடந்திருக்கு? Rahul Gandhi பெருசா நிறைய விஷயத்த போட்டு உடைச்சிருக்காரு.
அல்ல, அது நீங்கள் இப்போ Rahul Gandhi பற்றி கேட்குறீங்கன்னா இது வந்து ரொம்ப நாளாக எங்களுக்கெல்லாம் சந்தேகம்.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்தே சந்தேகம். என்னென்னா, ஒப்பீனியன் போல் ஒன்று சொல்லுது, பயங்கரமாக ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, ஆனால் BJP ஜெயிக்குது.
ம்.
ஆனால் இவங்க எல்லாரும் என்ன நம்ம நினச்சோன்னா, யோகேந்திர யாதவே என்ன சொல்லியிருக்காருன்னா, முப்பத்தஞ்சு வருஷமாக நாங்கள் வந்து எலெக்ஷன் கமிஷனை பற்றி நான் பேசியிருக்கேன், யார் என்ன சொ எலெக்ஷன் சொன்னாலும் எங்கள் எலெக்ஷன் கமிஷன் தான் ஹையஸ்ட் ஆர்டர், அதில் இன்டெகிரிட்டியை நீங்கள் கேள்வியே கேட்கக்கூடாதுன்னு.
ம். ம்.
நம்ம டிஎன் சேஷன், ராவ் இவங்கள மாதிரி ஆளுங்கள்லாம் ஞாபகம் இருக்கும்.
எஸ்.
ஸோ இதில் வந்து கேள்வியே கேட்க முடியாத அளவுக்கு இருந்ததுனால எங்களுக்கே அதுக்கு சந்தேகப்படுறதுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
அப்புறம் ரொம்ப நாளைக்கு வந்து பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் என்ன சொன்ன, தேவசகாயம்னு ஒருத்தர் இருக்கார், பழைய சீஃப் செக்ரட்டரி ஆஃப் பஞ் சண்டிகர். அவர்லாம் என்கிட்ட என்ன சொன்னார்னா, இவிஎம் தான் ப்ராப்ளம், இவிஎம் நோண்டுங்க நோண்டுங்க ரொம்ப நம்ம காங்கிரஸ் அஃபீஷியலாக இவிஎம் ப்ராப்ளம்னு சொல்ல திக்விஜய் சிங் மட்டும்தான் சொல்லிட்டு இருந்தார்.
ம். ம்.
ஒரு டீம் லீட் பண்ணி பண்ணாங்க.
ம்.
அது வந்து டேம்பர் ப்ரூஃப்னு எனக்கே தெரியும்.
I think ராகுல் காந்தியுமே அதை சொல்லியிருக்காரு.
Rahul Ghandhiயும் சொல்லியிருக்கேன், அதை நீங்கள் டேம்பர் பண்ண முடியாது, அந்த டெக்னாலஜி எனக்கு தெரியும்.
ம்.
அப்போ என்ன நடக்கிறது அப்படின்னு ரொம்ப சந்தேகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே பல கான்ஸ்டுவன்சியில் நாங்கள் ஜெயிப்போம்னு நினச்சதை நாங்கள் தோற்றுட்டோம்.
ம்.
ஸோ உடனே அப்போவே எங்களுக்கு ஒரு பெரிய சந்தேகம். மகாராஷ்டிராவில் நாங்கள் ஃபுல்லாக ஸ்வீப் பண்ணவங்க அடுத்த எலெக்ஷனில் டெபாசிட் போகிற அளவு தோற்றுட்டோம். ஹரியானா நாங்கள் ஜெயிக்க வேண்டிய எலெக்ஷன் தோற்றுட்டோம்.
ம்.
ஸோ நாங்கள் அப்போ ஆய்வு பண்ணுறச்ச இந்த அஞ்சு மாதத்தில் ஒரு கோடி பேரை சேர்த்துருக்குறாங்க ஒரு ஓட்டர் லிஸ்ட்டில். அண்ட் நம்பர் ஆஃப் ஓட்ஸ் வந்து கவர்மெண்ட் டேட்டாவில் இருக்கிற மகாராஷ்டிரா பாப்புலேஷனுக்கு மேலே ஓட்டு போட்டிருக்காங்க.
ம்.
இவ்வளோதான் மகாராஷ்டிராவோட பாப்புலேஷன் அப்படிங்கிறதுக்கு மேலே ஓட்டு இருந்தது. ஆனால் ஓட்டிங் பர்சன்டேஜ் ஹண்ட்ரட் இல்லை.
ம்.
அப்புறம் அஞ்சரை மணி விட்டு ஒரு பர்சன்டேஜ், அதுக்கு மேலே ஒரு பயங்கரமாக மூணு நாலு பர்சன்ட் ஏற்றிருக்காங்க. நார்மலாக என்ன ரூல்னா, அஞ்சரை மணிக்கு மேலே நீங்கள் ஓட்டு போட போகிறீங்கன்னா க்யூவில் இருக்கிறவங்க மட்டும் தான் நீங்கள் ஓட்டு போட வைக்க முடியும். க்ளூவை க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
ஆமா.
அஞ்சரை மணிக்கு மேலே பூத்தில் யாருமே இல்லை. அந்த பூத்துலேயே மூணு நாலு பர்சன்ட் ஓட்டு ஏறி இருந்தது.
ம்.
சரி, நீங்கள் சிசிடிவி ஆக்சஸ் கொடுங்கன்னு கேட்டோம்.
ம்.
சிசிடிவி ஆக்சஸ் டினை பண்ணிட்டாங்க.
ம்.
நாற்பத்தஞ்சு நாளில் நாங்கள் அதை வந்து ஸ்கிராப் பண்ணிவிடுவோங்க நாங்கள்.
ஸ்கிராப் பண்ணிடுவோம்.
இந்த நாற்பத்தஞ்சு நாளில் அதை ஏன் ஸ்கிராப் பண்ணீங்க? It's public data.
ம்.
சரி, அப்போ என்ன பண்ணாங்கன்னா, மகாராஷ்டிரா எலெக்ஷன் முடிஞ்சோடனே என்ன கேட்டோம்னா, நாங்கள் இந்த எலக்டோரல் டேட்டாவை எங்களுக்கு கொடுங்க, that is voter list digital ஃபார்மில் எங்களுக்கு கொடுங்க, அப்போ தான் எங்களால் அனலைஸ் பண்ண முடியும்.
Digital data. ம்.
ஏன்னா உங்களுக்கு தெரியும் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, ஸோ டிஜிட்டல் ஃபார்மில் கொடுங்கன்னா ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்க. கோர்ட்டும் எங்கள் பக்கம் ஒன்றும் பேசலை. அவ்வளோ நம்பிக்கை உங்களுக்கு தான் நாங்கள் கொடுத்துட்டோமேன்னு.
ம்.
ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாத போது காங்கிரஸ்குள்ளே என்ன டிசைட் பண்ணப்பட்டதுன்னா, ஒரு கான்ஸ்டுவன்சி எடுத்து அதை நம்ம ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆறு மா வருஷம் ஆறு மாதம் ஒர்க் பண்ணோம்.
மாசம்.
நார்மலாக முன்னாடி அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணது ஆறு கான்ஸ்டுவன்சியில் ஆறு கான்ஸ்டுவன்சியில் பண்ண முடியாதுங்கிறது எங்களுக்கு புரிஞ்சிருச்சு.
ம்.
ஸோ நாங்கள் ஆட்சியில் இருக்கிற கர்நாடகாவில் மகாதேவ்புரா அப்படிங்கிறத ஒரு சீட்டை எடுத்தோம். ஏன் இந்த மகாதேவ்புரா எடுத்தோன்னா, அது பெங்களூர் சென்ட்ரலில் காங்கிரஸ் ஜெயிக்கிற சீட்டு அப்படின்னு நினச்சோம்.
ம்.
ஆறு அசம்பிளி செக்ஷனில் நாங்கள் ஜெயிச்சு எண்பதாயிரம் ஓட்டுக்கு மேலே லீடிங்கில் இருந்தோம். ஆனால் கடைசியில் இந்த மகதேவ்புரா என்றச்ச முப்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டில் நாங்கள் தோற்றுட்டோம் சீட்டை.
ம்.
இந்த மகதேவ்புராவில் மட்டும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் மார்ஜினில் இவங்க ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
மற்ற இடத்துலலாம் க்ளோஸாக இருந்தது.
ம்.
பக்கத்தில் இருக்கிற ஒரு கான்ஸ்டுவன்சி மட்டும் தனியாக அப்படி ஸ்வீப் பண்ணுறது அப்படின்னு. இதில் இன்னும் எங்களுக்கு என்ன சந்தேகம் வந்ததுன்னா, ஒரு இடத்துல Lok Sabha எலெக்ஷன் நாங்கள் ஜெயிச்சிருக்கோம். ஆனால் பை எலெக்ஷன் நடந்தபோது ஏழு நாங்கள் ஜெயிச்சிருக்கோம். இருந்த அசம்பிளி சீட்டெல்லாம் தோற்றுட்டோம்.
ம்.
அதெல்லாம் இம்பாசிபிள். சரின்னு இதை தோண்டி ரிசர்ச் பண்ணி ப்ரூவ் பண்ணணும். இல்லை ஒன்று நீங்கள் என்ன கேட்பீங்களா, ப்ரூஃப் ப்ரூஃப் நானே ப்ரூஃப் கேட்பேன். ஸோ இப்போ என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஃபோட்டோவில் அவர் காமிச்சார், நீங்களும் அந்த ஃபோட்டோ போடுங்க.
ம்.
ஏழு அடி
ஆமா.
இருக்கிற ஒரு பேப்பரு, ஆறு அடி, அஞ்சு அடி, மூணு அடின்னு ஒரு ரூம் ஃபுல்லாக பேப்பர் கொடுத்தாங்க. இது எப்படி கொடுப்பாங்க? ரெண்டு இடம் நடந்திருக்கு.
ம்.
சஹாரா பணத்தை ட்ராக் பண்ணும்போது சஹாரா அது மாதிரி தான் பேப்பர் கொடுத்தாங்க.
ம்.
அதே மாதிரி இந்த மோடி இருக்க லலித் மோடி வந்து இந்த ஐபிஎல் பற்றி கேட்கும்போது இதே மாதிரி தான் பேப்பர் கொடுத்தாரு.
ஓகே.
இது என்னென்னா, உன்னை படிக்க வச்சு படிக்க வச்சு உன் கையை உடைக்கிறது, நீ அவ்வளோ தூரம் படிக்கவே முடியாது.
ம்.
ஸோ என்ன பண்ணிட்டுனா, ஃபஸ்ட் இந்த பேப்பரை ஸ்கேன் பண்ண பார்த்தோம். ஸ்கேன் பண்ணால் அந்த ஸ்கேன் ப்ரொடெக்டடாக பண்ணிட்டாங்க. ஸ்கேன் பண்ணால் அது ஸ்கேன் பண்ண டேட்டா வரல. ஸோ அந்த டேட்டாலாம் எடுத்து மேனுவலாக க்ளீன் பண்ணி ஸ்க்ரீனில் போ
ஸ்கேன் புரொடெக்டடா பேப்பர்ஸ் இருக்கு.
ஆமாம், டேட்டா பிரிண்ட் பண்ணுறேன்.
அந்த பேப்பர்ல குடுக்க முடியுது. ஓகே.
பேப்பரில் மட்டமான பேப்பரும் நான் வந்து பிரிண்ட் அப்படி அடித்தேன்னா ஸ்கேனே வராது.
பிரிண்ட் அந்த மாரி.
பேப்பர் குவாலிட்டி தண்டமாக இருந்தால் நீங்கள் என்ன ஸ்கேன் பண்ணாலும் வராது.
ம்.
அந்த பேப்பரை எடுத்து ஸ்கேன் பண்ணி கொடுத்தாங்களா?
ம்.
ஸோ நாங்கள் ஒரு நாற்பது பேரை போட்டு அந்த டேட்டாவை காப்பி அடித்து அந்த டேட்டாவில் ஒன்று ஒன்றா ஏற்றி எது
டிஜிட்டலைஸ் ஆக்கி.
டிஜிட்டலைஸ் ஆக்கி அதை வேரியஸ் இடத்துல கம்பேர் பண்ணி டவுட்டான இடத்துல எல்லா இடத்துக்கும் இந்த ஒரு லட்சம் ஓட்டுக்கு வந்து நாங்கள் வந்து ஆளை வந்து அங்கே அமுச்சு இடத்த ஃபோட்டோ எடுத்து அமுச்சிருக்கோம்.
ம்.
ஆக மொத்தம் என்ன கண்டுபிடிச்சோன்னா ஒரு லட்சத்தி இரநூத்தி ஐம்பது ஓட்டு ஃபேக், ரைட்டா?
ஆமா.
இதில் eleven thousand nine hundred and sixty five வந்து டூப்ளிகேட்டு.
ம். ஒரே வாக்காளர் பல பல இடங்கள்ல.
ஒரே வாக்காளர் ஒரே வாக்காளர் பல இடத்துல கிரியேட், அதுதான் நீங்கள் சொன்ன பேர்.
ம்.
நாற்பதாயிரத்தி ஒம்பது பேர் வந்து ஃபேக் அட்ரஸ்ஸு.
ம்.
ஏதாவது ஒரு ப்ரூவரியில் வந்து பியர் பண்ணுற இடத்துல எண்பது பேர் நூறு பேர் கொடுக்கறது, அது தனி.
இருக்காங்க. ஒரு சிங்கிள் ரூம் பெட்ரூம் அபார்ட்மெண்ட்.
அதுக்கப்புறம் நான் பத்தாயிரத்தி நானூற்றம்பத்தி ரெண்டு பேர் registered in large numbers at a single room.
ஒரே முகவரியில.
ஒரு நிறைய இடத்துல ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காங்க.
ம்.
ஒரு BJP ஒர்க்கர் ஜெயராம் ரெட்டி, அவர் முதல்ல ஒத்துக்கிறாரு, அப்புறம் இல்லை நான் வெறும் ஓட்டருங்கிறாரு.
ம்.
அந்த ஜெயராம் ரெட்டி வீடு வந்து இந்த ஸ்டூடியோவோட அரை சைஸ் இருக்கிற ரூமில் எண்பது பேர் வசிக்கிறாங்கன்னு ஒரு ரெக்கார்ட் ரெஜிஸ்டர் பண்ணி அமைச்சிருக்காங்க.
ம். ரைட் சார். அவங்க சைடு இருந்து இன்னொரு விஷயம் சொன்னது என்னன்னா ம்.
இது இதுங்க நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு இது வந்து ஃபோட்டோஸே கிடையாது, மைக்ரோஸ்கோப்பு.
ஃபோட்டோஸ்.
அதில் அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா முப்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் ஃபார்ம் சிக்ஸை வச்சு சேர்ந்துருக்காங்க.
ஃபார்ம் சிக்ஸ். ம்.
இந்த ஃபார்ம் சிக்ஸ் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலான்னா, இது வரைக்கும் நீங்கள் ஓட்டே போடாதவங்க ஓட்டு போடுறதுக்கு. அப்புறம் nominate is restricted from age eighteen to twenty two.
முதல் முறை வாக்காளர்கள்.
முதல்ல அந்த ஃபார்மில் நான் மூ சேர்த்த முப்பத்தி நாலு ஒரு ஆள் கூட பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசு கிடையாது,
எண்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்செல்லாம் இருந்தது.
தொண்ணூத்தஞ்சு வயசு. அப்படின்னா இண்டிபெண்டன்ஸ்லேருந்து இப்போ தான் முதல் ஓட்டு போட்டிருக்காங்க.
ம்.
இண்டிபெண்டன்ஸ் முன்னாடி பிறந்து மோடிக்கு சீனியராக பிறந்து இப்போ தான் ஓட்டு போட்டிருக்கான். இது மாதிரி இருக்குது. ஸோ அத்தனையும் இந்த ஓட்டு எல்லாமே ஃப்ராடு, ரைட்.
ஃபேக்.
இது வந்து ஒரு முப்பத்தி மூணாயிரம் ஓட்டை மாற்றிருக்கு ரிசல்ட்டு.
ம்.
There are இருபத்தஞ்சு சீட்டுக்கு மேலே BJP முப்பத்தி மூணாயிரம் ஓட்டில் ஜெயிச்சிருக்கு.
ம்.
ம்.
நம்ம மீதியெல்லாம் விட்டுருவோம்.
ம்.
இந்த இருபத்தஞ்சு சீட்டு முப்பத்தி மூணாயிரம் ஓட்டு, அதில் ஒன்று தான் இந்த மகதேவபுரா. ஆல்ரெடி வந்து மதுராங்கிற ஊரில் நடந்த எலெக்ஷன்னா நியூஸ் லாண்ட்ரிங்கிற கம்பெனி வந்து சர்வே பண்ணி பதினஞ்சாயிரம் ஃபேக் ஓட்டுன்னு காமிச்சிட்டோம்.
ம். ம்.
ஸோ ரெண்டு நம்மளுக்கு தெரியும் இப்போ.
ம்.
அதை பற்றி அவர் பேசல. நியூஸ் லாண்ட்ரி சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா அது இருக்கும்.
ஓகே.
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இந்தியா டுடே அவங்க ஓன் தண்டால் பிஸ்கி தூக்குற ஒரு பேப்பர், அதுக்கப்புறம் நியூஸ் மினிட்டு, இவங்கெல்லாம் போய் அந்த இடத்துல ஜெயராம் ரெட்டியை இன்டர்வியூ பண்ணிட்டாங்க. ஆக மொத்தம் ஒரு ஆதித்யா சின்ஹாங்கிறவர் மாயமாக லக்னோவில் ஓட்டு போட்டிருக்கார், மகாராஷ்டிராவில் ஓட்டு போட்டிருக்கார், கர் இதே கர்நாடகா சீட்லேயும் ஓட்டு போட்டிருக்கார். நீங்கள் சொன்ன ஆள் வந்து ஒரே ரெண்டு அட்ரஸில் இருந்திருக்கார், ஒரே கான்ஸ்டுவன்சியில் ரெண்டு அட்ரஸில் ஒரே சமயத்தில் இருந்திருக்காரு.
ஆ. லக்னோலயும் இருந்திருக்காரு.
இதை தவிர லக்னோலையும் இருந்திருக்காரு, இந்த கான்ஸ்டியூன்சிலையும் இருந்திருக்காரு.
எஸ்.
இப்போ நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, ஐயா சாமி நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், நியாயம் தப்புன்னு டிஜிட்டல் ரெக்கார்டை எங்கள்கிட்ட கொடு.
ம்.
ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு சீட்டுக்கு கொண்ட டிஜிட்டல் ரெக்கார்டு இருக்குது, அதை எங்கிட்ட கொடு. இந்த ரிசல்ட் வந்தப்புறம் மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், ஹரியானாவை பப்ளிக் வந்து ஆக்சஸ் பண்ண விடாமல் நிறுத்திட்டாங்கன்னு சில செய்திகள் சொல்லுது.
ஓகே.
தப்பா இல்லையான்னு எனக்கு தெரியாது, பட் ஆக்சஸ் கொடுக்க மாட்டேங்குது.
ஆ.
நான் என்ன கேட்குறேன், இவ்வளோ தூரம் வந்துருச்சு. ஷேக்ஸ்பியரில் ஒன்று சொல்லுவாங்க, Caesar's wife has to be above suspicion.
ம்.
நான் ஒரு பப்ளிக் பொசிஷனில் இருக்கிறேன்னா, நீ என்னை அயோக்கியன்னு சொல்லிட்டேன்னா நான் உடனே என் கையை திறந்து காட்டணும்.
ம். ம்.
இப்போ இது க்ரெடிபிளாக இவ்வளோ எவிடன்ஸ் வந்தப்புறம் நீ அந்த ரெக்கார்டை கையில் கொடுத்தேன்னா எது எங்கே இருக்குது, பாலையும் தண்ணியும் தனியாக பிரித்து பார்த்துடலாம், இவ்வளோதான் சொல்கிறோம்.
ஓகே.
நீ கொடுக்க மாட்டேங்கிற. இப்போ இதை நாங்கள் பண்ணோன்னா எனக்கு நோட்டீஸ் அனுப்புகிற, என்ன சொல்கிற, நான் வந்து ஒரு அஃபிடவிட், ஸ்வோன் அஃபிடவிட் கொடுக்கணும்னு அதுலேயே சொல்கிற, ஒன்று தப்பாக இருந்தாலும் நீ ஜெயிலுக்கு போகணுன்னு. நான் என்ன கேட்குறேன், ஆ மிரட்டுறது தான்.
ஆ. மிரட்டுறதா?
இப்போ நான் என்ன கேட்குறேன், நீ நான் வந்து ஒன் பிக் பாக்கெட் அடிச்சிட்டேன், போலீஸ்காரன் கேட்பானா,
நீ எவ்வளோ ரூபாக்கா வச்சிருந்த கரெக்டா சொல்லு.
எவ் அது இல்லை அஃபிடவிட் கொடு, நீ சொன்னால் கரெக்டாக ரூபா கணக்கு சொல்லு, நீ என்னெல்லாம் வச்சுருந்தேன்னு சொல்லு, அதில் ஒன்று தப்பாக இருந்தாலும் அந்த ஆளை விட்டு ஒன்றை பிடிச்சிப்பேன் அப்படியா கேட்ப?
ம். அதான்.
உன் பர்ஸில் இருக்கு, உனக்கு என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா? என் பர்ஸு எந்த கலர்னு கூட எனக்கு தெரியாது, ஏன்னா நான் பர்ஸையே யூஸ் பண்ணுறதில்ல.
ம்.
என்றைக்காவது ஒரு நாளைக்கு என் பொண்டாட்டி பர்ஸ் எடுத்து கொடுப்பா, நான் எடுத்துன்னு போவேன். ஏதாவது பெரிய இடத்துக்கு போகிறோம், பெரிய மனுஷனை பார்க்குறோம், அன்றைக்கி மட்டும் ஏதாவது அவசரமாக பில்லு கட்டுறதுக்கு கூட ஆள் இல்லைன்னா பர்ஸ் எடுத்துன்னு போவேன். எப்போதுமே என்ன ஆகும்னா, என் பர்ஸை வேறு யாராவது தான் வச்சுருப்பேன். That is என்னோட வரவங்க தான் பில் கட்டுவாங்க, நான் பணம் கொடுத்துருவேன்.
ம்.
ஸோ என் பர்ஸில் என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியாது.
ம்.
முக்கால்வாசி பேருக்கு அவங்க பர்ஸில் என்ன இருக்குதுன்னு தெரியாது. நீங்கள் ஒரு சர்வே எடுத்து பாருங்கள், ஒரு சர் பர்ஸில் என்ன இருக்குதுன்னு சொல்லுங்கன்னா பத்தில் ஏழு விஷயம் சொல்லுவான், மூணு விஷயம் சொல்ல மாட்டான். நீ அஃபிடவிட் கொடு.
உண்மதான். இதே விஷயத்த BJP Tamil நாட்டுல ட்ரை பண்ணியிருக்கலாம்ல. ஏன் ட்ரை பண்ணல?
இப்போ இந்த இடத்துலலாம் மைக்ரன்ட் ஜாஸ்தி.
ம்.
இதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட உன்னிட்ட ரொம்ப நாள் பேசும்போது சீமான் பவர்ஃபுல்லாகிறதுக்கு இதுதான் காரணம்னு சொன்னேன். இவ்வளோ தூரம் ப்ரூஃப் கொடுத்து நீ உங்க நீ தான் போய் ஃப்ராடுன்னு சொல்லியாச்சு.
ஸோ ஒரு கான்ஸ்டிடியூன்சிக்கு ஒரு கோடி ரூபா தேவை.
எவன்டா எனக்கு என்னன்னு நீங்கள் போனீங்கன்னா இதுதான் நடக்கும். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.